அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சனி மகா பிரதோஷ நாளில் விரதம் எப்படி இருக்க வேண்டும் என்று நம்ம நிறைய பேர்த்துக்கு தெரியுங்க. அதனால் விரத முறைகளை தவிர்த்து விட்டு சில புதிய விஷயங்களை நம்ம எப்படி கடைபிடிக்கலாம் பிரதோஷ நாளில் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கோம். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதோஷ நாளில் நம்ம விரதம் எப்படி இருக்க வேணும் என்பதை பற்றி நமக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியுங்க. அதனால் விரத முறைகளை இல்லாமல் சில புதிய விஷயங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். சிவபெருமானுக்கு பிரதோஷ நாளில் அபிஷேகம் செய்ய இந்த சனி மகா பிரதோஷத்தில் கரும்பு சாறு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்துமே தீர்ந்து விடணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சனி தோஷத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்துமே குறையும்னு சொல்லலாங்க. அதே போல் சிவபெருமானுக்கு விபூதி, சந்தனம், பன்னீர் இந்த 3 பொருட்களையும் ஒன்றாக வாங்கி பிரதோஷ நாளில் தானமாக கொடுத்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் உடனடியாக தீர்ந்து விடும்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா மாம்பழ சீசன் இருக்குது. எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் மாம்பழம் விற்கப்படணும்னு சொல்லலாங்க. இந்த மாம்பழத்தை பிரதோஷ நாளில் சிவபெருமான் அபிஷேகத்திற்கு அல்லது அர்ச்சனைக்கோ உங்களது கைகளால் வாங்கி கொடுங்க, ரொம்பவே நல்லதாகுங்க. வீட்டில் தடைப்பட்ட மங்கள காரியங்கள் எல்லாமே சீக்கிரம் நடக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மாப்பழா, வாழை முக்கனிகளும் இந்த சீசனில் கிடைக்கும் என்பதால் முக்கனிகளையும் நீங்கள் வாங்கி சந்தோஷமாக சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி சனி மகா பிரதோஷ நாளில் பொருட்களை வாங்கி கொடுப்பதுனால சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பசும்பால், இளநீர் இதை பற்றி எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்குங்க. பசும்பால் இளநீரை விட அபிஷேகத்திற்கு மிஞ்சியது வேற எதுவுமே இல்லைங்க. இந்த 2 பொருட்களையும் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய சனி மகா பிரதோஷ நாளில் வாங்கி கொடுப்பதன் மூலமாக பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் பச்சரிசி மாவை சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுப்பதால் கடன் சுமைகள் குறையும்னு சொல்லலாங்க. இதை தவிர இன்னும் அபிஷேகத்துக்கு நிறைய பொருட்கள் வாங்கி கொடுக்கலாங்க. அப்படி வாங்கி கொடுத்தோம்னா சிவபெருமானுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. வாய்ப்பு இருந்துச்சுன்னா உங்களால் எந்தெந்த பொருட்களை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த பொருட்களை வாங்கி கொடுங்க.
2025ஆம் ஆண்டு மே 24ஆம் தேதி சனி மகா பிரதோஷம் வருதுங்க. சனிக்கிழமை மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை உள்ள நேரமே பிரதோஷ நேரம்னு சொல்லலாங்க. இந்த பிரதோஷ நேரத்தில் ஒரு சிவன் கோவிலில் உட்கார்ந்து நெற்றி நிறைய திருநீர் வைத்துக்கொண்டு ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. இந்த 1.5 மணி நேரமும் இந்த மந்திரத்தை உச்சரித்து விட்டால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதற்காக கஷ்டப்பட தேவையில்லைங்க. அந்த சிவபெருமான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களை எல்லாம் சுலபமாக தீர்த்து வைக்க ஒரு வழியை காட்டி கொடுப்பாருன்னு சொல்லலாங்க. இந்த பிரதோஷ நேரத்தில் உங்களுக்கு வேறு எந்த சிந்தனையுமே மனதில் வரக்கூடாதுங்க. வாயிலிருந்து வேறு எந்த வார்த்தையும் வரக்கூடாது. வெறும் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை மட்டுமே சொல்லிக்கொண்டு இருக்க வேணுங்க. இந்த மந்திரத்தை சொல்லுவது என்றால் அவ்வளவு சுலபமான காரியம் இல்லைங்க. கோவிலுக்கு சென்று இதை நீங்கள் செய்ய முடியும் என்றால் செஞ்சு பாருங்க. அல்லது வீட்டிலேயே அமர்ந்து இந்த 1.5 மணி நேரமும் பிரதோஷ காலத்தில் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்வதாக இருந்தாலும் சரி, அப்படி வீட்டு பூஜை அறையில் உட்கார்ந்து கூட சொல்லி பாருங்க. உங்கள் கையில் வில்வ இலையை வைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சிறப்பான பலன்கள் கிடைக்குன்னு சொல்லலாங்க. சனி மகா பிரதோஷ நாளில் இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலம் சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குன்னு சொல்லலாங்க. பிரதோஷங்களில் மிகவும் முக்கியமான அதிக ஆற்றல் நிறைந்த பிரதோஷமாக சொல்லப்படுவது சனி மகா பிரதோஷமாகுங்க. அதே போல் மற்ற கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷங்களில் விரதம் இருக்க முடிய போனாலும் பரவாயில்ல, சனி மகா பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டிங்கன்னா அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கிவிடும் என்று சொல்லப்படுதுங்க. அதே போல் சிவபெருமானை வழிபடுவதற்கு உகந்த விரதங்களில் ஒன்றாக சொல்லப்படுவது பிரதோஷ விரதமாகுங்க. எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் சரிங்க, பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாக தோஷங்கள் அனைத்துமே நீங்கிவிடணும் சொல்லலாங்க. அதே போல் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் திரியோதசி திதி அன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான காலத்தையே பிரதோஷ காலம்னு சொல்கிறேங்க. சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் என்று சொல்கிறேங்க. சனிக்கிழமை நாளில் வரக்கூடிய சனி மகா பிரதோஷம் பார்த்திங்கன்னா அத்தனை மகத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. அதே போல் மாதத்திற்கு 2 முறை வரக்கூடிய பிரதோஷ நாட்களில் வழிபட முடியாதவங்க ஓர் ஆண்டில் அபூர்வமாக வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் வரக்கூடிய சனி மகா பிரதோஷ நாளில் வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமாகுங்க. ஒரு சனி பிரதோஷ நாளன்று வழிபாடு செய்தால் 5 ஆண்டுகள் பிரதோஷ வழிபாடு செய்த பலன்கள் மற்றும் புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. சிவபெருமான் பார்த்திங்கன்னா தேவர்களை காப்பாற்றுவதற்காக ஆழகால விஷத்தை குடித்த நாள் சனிக்கிழமையாகுங்க. எனவே சனிக்கிழமை என்று வரும் பிரதோஷம் பார்த்திங்கன்னா சனி மகா பிரதோஷம் என்று சிறப்புக்குரியதாகவும் சொல்லப்படுதுங்க.
அன்றைய நாளில் பிரதோஷ பூஜை முடிந்த பிறகு மற்றவர்களுக்கு கேட்காமல் நந்தியின் காதில் போய் நம்முடைய வேண்டுதல்களை சொன்னோம்னா அதை அவர் சிவபெருமானிடம் சொல்லி விரைவில் நிறைவேற்றி வைப்பார் என்றும் சொல்லப்படுதுங்க. ஆனாலும் சனி மகா பிரதோஷ நாளில் வழிபடுவதற்கு என்று ஒரு முறை இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதை தொடர்ந்து முறையாக சிவ வழிபாடு செய்வதால் பிரதோஷ வழிபாட்டின் முழு பலனையும் பெற முடியும்னு சொல்லலாங்க. அது என்ன வழிபாட்டு முறைன்னு பார்த்தோம்னா, பிரதோஷ நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு திருநீர் அணிந்து நமசிவாயா என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேணுங்க. அன்றைய நாள் முழுவதுமே உண்ணாமல் உபவாசமாக இருப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. அன்றைய நாளில் சிவ தரிசனம் முடிந்த பிறகு உப்பு, காரம், புளிப்பு சேர்க்காமல் உணவு உண்பது ரொம்பவே நல்லதாகுங்க. அதே போல் பிரதோஷ நாளில் பிரதோஷம் தொடங்குவது முதல் முடியும் வரை உணவை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. பிரதோஷ தரிசனம் முடிந்து பிரசாதம் கொடுத்த பிறகு விரதத்தை முடித்து கொள்ளலாங்க. பிரதோஷ நாளில் நாள் முழுவதுமே விரதத்தை கடைப்பிடிச்சு நீர் ஆகாரம் மட்டும் எடுத்துக்கொண்டு மாலை நேரத்தில் பிரதோஷ வேளையில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்ய வேணுங்க. அதே போல் பிரதோஷ நாளில் மாலை நேரத்தில் சிவன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனைக்கு மற்றும் அபிஷேகத்திற்கு தேவையான வில்வம் இலைகளை அளித்து நந்தி தேவருக்கு செவ்வரளியும் அருகம்புல் மாலையும் சாற்றி வழிபட்டோம்னா நம்ம நினைத்த காரியம் அனைத்துமே நிறைவேறணும்னு சொல்லலாங்க. அதே போல் அன்றைய நாளில் எலுமிச்சை சாதமோ தயிர் சாதமோ சர்க்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ ஏதாவது ஒன்றை இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைத்தோம்னா நம்ம வாழ்க்கை வளமாகணும்னு சொல்லலாங்க. பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் சிவன் ஆலயத்திற்கு சென்று நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே சிவன் பார்வதி படத்தை வைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதாகுங்க. சனிக்கிழமை நாள் பார்த்திங்கன்னா சனி பகவானுக்குரிய நாளாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் திரியோதசி திதியும் இணைந்து வருவதால் சிவபெருமானையும் சனி பகவானையும் ஒன்றாக வழிபடுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து கஷ்டங்களுமே நீங்கி நல்ல பலன்கள் கிடைக்கணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சனியின் பார்வையால் வரக்கூடிய அனைத்து கெடு பலன்களும் நீங்குவதற்கு பிரதோஷ வழிபாடு மிகவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. அதிலும் சனி மகா பிரதோஷம் சனி கிரகத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் கஷ்டங்களையும் நீக்கக்கூடியதுன்னு சொல்லலாங்க. குறிப்பாக ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமச்சனி போன்ற காலங்களில் இருக்கக்கூடியவங்க இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவது மிகுந்த பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அன்றைய நாளில் நந்தி தேவரையும் வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ காலத்தில் சிவபெருமான வழிபாடு செய்வதன் மூலமாக முப்பிறவிகளில் செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமான வழிபடுபவர்களுக்கு நீண்ட ஆயுளும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் பிரதோஷ வழிபாடுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.